தமிழர்களுக்கு வணக்கம். சூரியன் அளவுக்கு பூமி பெரிதாகினால் என்ன நடக்கும் என்பது தொடர்பாகத்தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். நமது பூமியானது சூரியன் அளவிற்கு பெரிதாகினால் இந்த பூமியில் என்ன நடக்கும் என்பது தொடர்பில் எப்போதாவது யாராவது யோசித்ததுண்டா? ஆனால் அப்படி யாராவது யோசித்திருந்தாலும் அப்படி ஒரு நிகழ்வு இடம்பெற்றாலும் என்ன நடக்கும் என்பது தொடர்பாகத்தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகின்றோம். முதலில் அவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்தால் நாங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், வானம் எங்களுக்கு மிகவும் புதிதானதாக தெரியும். அதாவது இப்போது இருக்கின்ற வானத்திற்கும் அவ்வாறு சூரியன் அளவிற்கு பூமி பெரிதாகினால் வரப்போகின்ற வானத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் என்று கூறுகின்றார்கள். அதே சமயம் இந்த பூமி பெரிதாகினால் சந்திரனின் அளவு மிகவும் சிறியதாக காணப்படுமாம். இப்பொழுது பூமியில் இருந்து நாங்கள் நட்சத்திரத்தை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு சிறியதாக இருக்கின்றதோ அப்படித்தான் சந்திரனும் சிறியதாக மாறும் என்று கூறுகின்றார்கள். அதே சமயம் ஆரம்பத்தில் சூரிய குடும்பத்தில் ஒன்றாகத்தான் பூமி இருந்துள்ளது. நம்மை சுற்றி இருக்கின்ற ஏராளமான நட்சத்திர கூட்டங்களில் ஒன்றாகத்தான் சூரியன் இருக்கும். பூமியின் அளவு அதிகரித்தால் பூமியின் ஈர்ப்பு விசையில் அதிகளவு மாற்றம் ஏற்படும். இதன் காரணமாக பூமியில் நாங்கள் செயற்படுகின்ற விகிதமானது குறைந்து செய்யலாம், அதாவது கடினமாக செல்லும் என்றும் கூறுகின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த பூமியில் ஒரு இடத்திற்கு பயணிக்க வேண்டுமென்றால் அதற்கான நேரமும் அதிகளவு ஆற்றலும் முயற்சியும் தேவை என்றும், அதே சமயம் நம்மை சுற்றி இருக்கின்ற பொருட்கள் அனைத்தும் அந்தரத்தில் அங்கும் இங்குமாக பறந்து கொண்டு இருக்கும். தீவிரமான ஈர்ப்பு விசை காரணமாக வளிமண்டலம் மேலும் அடர்த்தியானதாக மாறும். ஆனால் அதிக காற்றழுத்தம் ஏற்படும். அதே சமயம் இந்த பூமியில் வாழ்கின்ற உயிரினங்கள் சுவாசிப்பதற்கு பெரும் சிரமமும் ஏற்படும். மேலும் இதன் காரணமாக ஆக்சிஜன் குறைவடைந்து நாம் சுவாசிப்பதற்கு காற்றின் பற்றாக்குறையும் ஏற்படும். வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றம் காரணமாக அதிகப்படியான வெப்பம் பூமியில் அதிகமாக சிக்க வைக்கப்படும். உலகத்திலே அதிகளவு வெப்பநிலை உருவாகும். சூரியன் அளவு பெரிய பூமியில் பெருங்கடல் வித்தியாசமாக செயற்படும். அதிகளவு புவியீர்ப்பு விசை காரணமாக பெரிய அளவிலான அலைகள் ஏற்பட்டு பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அமையும். மேலும் கிரகத்தின் சுழற்சி வேகமானது கணிசமாக வேகமாக குறைவடையும். இதன் காரணமாக பகல் அதிகமாக நீடிக்கும். அதே போன்று இரவும் அதிகமான நேரமாக நீடிக்கும். நேரம் என்று பார்ப்பதற்கு முன்னதாகவே மாதங்களாக நீடிப்பதற்கான வாய்ப்பும் அமையப்பெறும். இவ்வாறான ஒரு நிலைமைக்கு பூமி தள்ளப்படுமாயின் காலநிலை மாற்றம் மற்றும் மோசமான வளிமண்டல மாற்றம் காரணமாக இந்த பூமியில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியமே அமையப்பெறாது. இந்த பூமியில் வாழ்கின்ற உயிரினங்கள் அழியப்பெற்று மேலும் ஒரு புதிய உயிரினங்கள் தோன்றுவதற்கான வாய்ப்புகளும் அமையப்பெறும் என்றும் ஆய்வாளர்கள் கருத்துப்படி இருக்கின்றது. அதே போன்று சூரியன் அளவிற்கு பூமி பெரிதாக வருமே ஆனால் இந்த வளிமண்டலத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இதில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியமே அமையப்பெறாது என்றும், அவ்வாறு இங்கிருக்கின்ற உயிரினங்கள் அழியப்பட்டால் வேறொரு உயிரினங்கள் புதிதாக இந்த கிரகத்தில் தோன்றும் என்றும், சுருக்கமாக இந்த விடயத்தை சொல்ல போனால் சூரியன் அளவிற்கு பூமி பெரிதாகி வருமே ஆனால் உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற கிரகமாக அமையப்பெறாது என்று ஆய்வாளர்கள் கூற்றுப்படி இருக்கின்றது.
ஆனால் இந்த பூமியில் நிறைய மாற்றங்கள் இருக்கின்றது என்று தேடி ஆதாரங்கள் மூலம் இந்த பூமியில் நிரூபித்தாலும் இன்னும் பல மாற்றங்கள் உருவாகுமே என்பதை எண்ணி அவர்கள் ஆராய்கின்ற ஆராய்ச்சிகள் தான் இன்னும் கூடுதலாகவே இருக்கின்றது. இந்த பூமியில் பூமியை போன்ற ஒத்த கிரகம் இன்னும் ஒன்று இருக்கென்று சொல்வதே யாராலும் நம்ப முடியாத ஒரு விடயமாக இருந்தாலும் இன்றும் அதற்கான ஆராய்ச்சி முன்னெடுத்துக் கொண்டுதான் செல்கின்றார்கள். சூரியனை சுற்றி இருக்கின்ற கிரகங்கள் அனைத்தும் ஈர்ப்பு விசைக்கு ஏற்றவாறே அமைய பெற்றிருக்கின்றது. சூரியன் ஈர்க்கும் ஒரு விசையாகத்தான் பூமி இருக்கின்றது. ஆகவே சூரியனுக்கு அருகில் பூமி செல்லுமே ஆனால் இந்த பூமியில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியம் ஏற்படாது. ஏனென்றால் சூரியனுடைய வெப்பமானது பூமியை தாக்குவதற்கான சாத்தியம் அமைகின்றது. இன்று எங்களுடைய பூமியில் அதிக வெப்பநிலை நிகழ்ந்தாலும் வெளியிலே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்படுகின்றார்கள். ஆகவே பூமி சூரியன் அளவுக்கு பெரிதாக வந்தால் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் குறைவடைந்து செல்லும். இதன் காரணமாக இந்த பூமியில் உயிரினங்கள் வாழும் சாத்தியமே அமையப்படாது என்று ஆய்வாளர்களுடைய கூற்று அமைகின்றது. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.